திமுக செய்யக்கூடிய தவறுகளை ஆதாரங்களோட புள்ளி விவரத்தோட தெளிவாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது வந்துட்டு திரு மாரிதாஸ் அவர்களுடைய ஒரு வேலை. அவர் மீது வழக்கு தொடுக்கும் போது அவருக்கு ஆதரவான அவருடைய வழக்குகள் எல்லாம் வந்துட்டு குவாஸ் செஞ்சு கொடுத்தது வந்துட்டு திரு G r swaminathan அவர்கள். ஒருத்தவன் வந்துட்டு அவனை சிறையிலேருந்து வெளியே விட்டா இவன் வெளியே வந்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, சமுதாயத்தில் ஒரு பதற்றம் நிலவும், இவன் ரோட்டுக்குள்ள வந்தாலே 10 பேர் பதறுவாங்க, இவனால ஏதாச்சும் பிரச்சனை நடந்தே தீரும் அப்படின்ற கேட்டகரியில இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த குண்டர் சட்டம். இந்த குண்டர் சட்டம் போடும்போது அந்த குறிப்பிட்ட காவல் அதிகாரிக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் அலவன்ஸ் வருது. அந்த டாக்குமெண்ட்ஸ், குண்டர் ஃபைல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் வருது. இந்த 50,000 ரூபாய்க்காக பல பேர் வந்து குண்டர் சட்டத்தில் உள்ள தள்ளுறாங்க. சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டத்தை வந்து உடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, அவர் மீது குண்டர் சட்டத்தை ரத்து தான் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேருமே சொல்றாங்க. அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்கள் விடுதலை ஆயிடுவாரா? G r swaminathan அவர்கள் சவுக்கு சங்கரை காப்பாற்ற முயற்சிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் வந்து இப்ப இடையில வந்து ஒரு இதுல வந்து பேசியிருப்பாரு. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல 6 மாதம் சிறை தண்டனை பெற்ற சவுக்கு சங்கர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல என்ன சொன்னார்னா, இனிமேல் வந்து நான் அந்த பெண்களை பத்தி இப்படி பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அப்படி நடந்துகிட்டாரா? அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் அவர்கள் மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குண்டர் சட்டம் அவர் மீது பாய போற விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இது தொடர்பா நேத்து நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்துச்சு. குண்டர் சட்டம் உண்மையிலே அவர் மீது பாய போதா, நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, நீதிமன்றத்தில் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம். நேத்து மதியம் வந்து இந்த விசாரணை வருது. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்கள் அவதூறா பேசினார் அப்படின்றக்காக அவர் மீது குண்டர் சட்டம் போட்டாங்க. இந்த குண்டர் சட்டத்துக்கு எதிராக வந்து மனு போட்டாங்க. ஆட்கொணர்வு மனு வந்து அவங்க தாயார் வந்து போட்டிருந்தாங்க, இதெல்லாம் குண்டர் சட்டம்லாம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி. இதை உடனே நீதிபதி வந்து G r swaminathan அவர்களும் நீதிபதி பாலாஜி அவர்களும் வந்து எடுத்திருந்தாங்க. எடுத்த உடனே விசாரணைக்கு எடுத்தாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே குண்டர் சட்டம் போடப்பட்ட யாருடைய வழக்குமே இவ்வளவு சீக்கிரமா மனு போடுறாங்க, மறுநாளே அதை விசாரணைக்கு எடுத்துட்டு வராங்கன்னா இது வரைக்கும் யாருக்குமே நடந்தது கிடையாது. சவுக்கு சங்கர் அவர்களுடைய நல்ல நேரம் அவருக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு? சவுக்கு சங்கர் அவர்கள் பத்தி கேட்கும்போது சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க இனிமேல் சமுதாயத்துல வந்துட்டு எந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க, எப்படிலாம் அவதூறுலாம் பரப்ப மாட்டீங்க, எப்படி நடந்துக்கிருவீங்க அப்படின்றத நீங்க வந்து அஃபிடவிட்டா ஃபைல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே அந்த ப்ராசஸ் நடந்துச்சு. ஆனால் இது கிடையாது முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் G r swaminathan அவர்கள் காவல்துறையை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, ஒரு இந்திய குடிமகன் என்னென்ன பேசணும் அப்படின்றது வந்து நீங்க சொல்லுங்க, ஏன்னா எனக்கே தெரியல, நானும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி தான் அவர் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து நேற்று நீதிமன்ற வளாகத்திலே கொஞ்சம் பெரிய பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த G r Swaminathan அவர்களே இப்படி கேட்டிருக்காரா? ஸோ முதல்ல வந்து G r சுவாமிநாதன்னா யாருன்னு கூட நம்ம பார்த்துடலாம். G r Swaminathan அவர்கள் வந்துட்டு ஒரு RSS சித்தாந்தவாதி அப்படின்னு சொல்லிட்டு பல பேரால சொல்லப்பட்டாலும் அவர் கருத்து சுதந்திரத்துக்கு, குறிப்பா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு வந்துட்டு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நீதிபதி அவரு, மிகவும் மதிப்பிற்குரியவர், மரியாதைக்குரியவர். அந்த நீதிபதி அவர்கள் வந்து பல இடங்கள்ல கருத்து சுதந்திரத்துக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஒரு சில இன்சிடென்ட்ஸையும் நான் சொல்றேன். மாதரபங்கம் சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒன்று வருது. அதை வந்து எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதுறாரு. இந்த மாதர் பங்கம் இந்த புத்தகத்துல வந்துட்டு சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது, இது வந்து கருத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தாளர் பெருமாள் முருகனுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணது வந்து திரு G r Swaminathan அவர்கள். அதே மாதிரி ஒரு பாதிரியார் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, பிரதமர் மோடியை வந்துட்டு ஏதோ அவதூறா பேசிடுறாரு, திட்டிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை சிறையில் அடைக்கிறாங்க. அதற்கப்புறம் அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் 124A வருது. இதை வந்து ரத்து செய்து, அதாவது போடுறாங்க, உடனே வந்துட்டு G r Swaminathan உள்ள வந்து இதுதான் தப்பு அப்படின்ற மாதிரி அந்த 124A வந்துட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வந்து ரத்து பண்ணது திரு G r Swaminathan அவர்கள். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துல, குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டவுன் பாளையங்கோட்டை பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல வந்துட்டு அந்த பில்டிங் வந்து இடிஞ்சு விழுந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இறந்து போயிடுறாங்க. இதுக்கு வந்து அந்த ஆசிரியர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர்கள் வந்துட்டு கைது பண்றாங்க. அப்பயுமே G r Swaminathan அவர்கள், ஒரு ஆசிரியர் வந்து எப்படி இதுக்கு பொறுப்பேற்க முடியும், பில்டிங் கட்டினவங்க வந்து சரியா கட்டியிருந்தாங்கன்னா ஆசிரியரை நீங்க எதுவும் குறை சொல்ல போறீங்க, ஆசிரியர்கள் மேலதான் தவறு இல்லைன்னு சொல்லிட்டு ஆசிரியர்களுக்கு ஆதரவா நின்றவர் திரு G r Swaminathan அவர்கள். அதே மாதிரி பிரபல youtuber Maridas அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் வந்துட்டு நிறைய கருத்துக்களை வந்துட்டு தெளிவா பேசக்கூடியவர். ஆளுங்கட்சிக்கு எதிராக, குறிப்பா திமுகவுக்கு எதிராக வந்துட்டு பல கருத்துக்களை, திமுக செய்யக்கூடிய தவறுகளை ஆதாரங்களோட புள்ளி விவரத்தோட தெளிவா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது வந்துட்டு திரு Maridas அவர்களுடைய ஒரு வேலை. அவர் நல்லாவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ஸோ அவர் மீது வழக்கு தொடுக்கும் போது அவருக்கு ஆதரவான அவருடைய வழக்குகள் எல்லாம் வந்துட்டு குவாஸ் செஞ்சு கொடுத்தது வந்துட்டு திரு G r Swaminathan அவர்கள். இதே திரு G r Swaminathan அவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடந்த 2022 லாஸ்ட் நினைக்கிறேன், அப்போ வந்துட்டு savukku Shankar அவர்கள் வந்து நீதிபதிகள் கீழே இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு அவதூறா பேசினார் சொல்லிட்டு தானாவே முன் வந்து அந்த வழக்கை எடுத்து அவருக்கு 6 மாத கால சிறை தண்டனை கொடுத்தது அவர் தான், நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல. ஸோ எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி திரு G r Swaminathan அவர்கள் கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக தான் இருக்காரு. ஒரு நல்ல மனிதர். நிறைய முக்கியமான வரலாற்று தீர்ப்புகளையுமே கொடுத்ததுல இவருடைய பங்கு இருக்கு. ஸோ அப்பேற்பட்டவர் வந்து இந்த விஷயத்தை எடுக்கிறாரு அப்படின்னா அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்க தான் செய்யும். உங்களை எல்லாருக்கும் தெரியும், இந்த குண்டர் சட்டத்தை பத்தி சொல்லணும்னா சமுதாயத்துல வந்துட்டு தொடர்ச்சியா தப்பு பண்றவங்க, இந்த பாலியல் ரீதியாக தவறு செய்யக்கூடியவர்கள், போதைப் பொருள் சம்பந்தப்பட்டு தொடர்ச்சியா பல பேரை மிரட்டக்கூடியவர்கள், அதாவது ஒருத்தவன் வந்துட்டு அவனை சிறையிலேருந்து வெளியே விட்டா இவன் வெளியே வந்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, சமுதாயத்துல ஒரு பதற்றம் நிலவும், இவன் ரோட்டுக்குள்ள வந்தாலே 10 பேர் பதறுவாங்க, இவனால ஏதாச்சும் பிரச்சனை நடந்தே தீரும் அப்படின்ற கேட்டகரியில இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த குண்டர் சட்டம். குண்டர்னால என்னது, சமுதாயத்திலிருந்து ஒரு பதற்றத்தை உருவாக்குபவர் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஸோ இந்த குண்டர் சட்டம் வந்து அவங்களுக்கு தான் பொருந்தும். சும்மா கருத்து சொல்றவன், நாலு பேரை பேசுறவன், விமர்சனம் பண்றவன் மேலெல்லாம் நீங்க குண்டர் சட்டம் போடுறது இதெல்லாம் வந்து மிகவும் தவறு. குண்டர் சட்டங்களை இஷ்டத்துக்கு போடுறீங்க, இதை நிறுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றமே வந்து அறிவுரை சொல்லியிருக்கு காவல்துறைக்கு. ஆனா அதே மீறி குண்டர் சட்டங்கள் போட்டுட்டு தான் இருக்காங்க. பிரபல யூடியூபர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் Sattai durai murugan அவர்கள் கூட ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த குண்டர் சட்டம் போடும்போது அந்த குறிப்பிட்ட காவல் அதிகாரிக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் அலவன்ஸ் வருது, அந்த டாக்குமெண்ட்ஸ், குண்டர் ஃபைல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் வருது. இந்த 50,000 ரூபாய்க்காக பல பேரை வந்து குண்டர் சட்டத்தில் உள்ள தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடுக்கிடும் தகவலை வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனால் இது வந்து கொஞ்சம் நம்ம எல்லாரையுமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கு தான் செய்யுது. ஸோ ஓகே, இது ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி குண்டர் சட்டத்துக்கு savukku Shankar தகுதியானவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உள்ளபடியே பேசணும் அப்படின்னா கண்டிப்பா savukku Shankar மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது மிக மிக தவறு தான். இதை வந்து ஒரு காலம் ஏத்துக்க முடியாது. குண்டர் சட்டத்துக்கு எதிரானவங்க தான் நம்ம. தொடர்ச்சியா தவறு செய்யறவங்க மீது குண்டர் சட்டம் போட்டு அவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா தப்பு கிடையாது. பேசுறவனெல்லாம் உள்ளதுக்கு போட்டீங்கன்னா இது தப்பு தான். ஸோ GR Swaminathan அவர்கள் வந்துட்டு காவல்துறையிட்ட நான் முன்னாடி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு. ஒரு இந்திய குடிமகன் என்னென்ன கேட்கணும் அப்படின்றத, என்னென்ன பேசணும், என்னென்னலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு லிஸ்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்க விரும்புறேன்னு அவர் சொன்னதுல இருந்து அந்த வழக்கு விசாரணை வந்து இன்னைக்கு தான் வருது. அந்த டீட்டெயில்டு வந்து நான் நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்றோம். மேபி இந்த குண்டர் சட்டத்தை வந்து 90% வந்து அவர் வந்து சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டத்தை வந்து உடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அவர் மீது குண்டர் சட்டத்தை ரத்து தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருமே சொல்றாங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் ஒரு பாயிண்ட்ல இருக்கட்டும். அப்படின்னா savukku Shankar அவர்கள் விடுதலை ஆயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா, அவர் மீது பெண் காவலர்களை அவதூறா பேசின வழக்குல தான் அவர் மீது குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. அந்த குண்டர் சட்டத்தை வேணா ரத்து செய்வதற்கு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் மீது தொடர்ச்சியாக 8 வழக்குகள் இருக்கு. ஒவ்வொரு வழக்குக்குமே அவர் வந்து இது வாங்கணும், பெயில் வாங்கணும். அதுல வந்து இந்த கஞ்சா வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா இருக்கு. நீதிமன்றத்துல நீதிபதியே கேட்கிறாரு, நீங்க கஞ்சா பயன்படுத்தினீங்கன்னு கேட்கும்போது savukku Shankar சொல்றாரு, எனக்கு கஞ்சா பழக்கம்லாம் கிடையாதுங்க, என்னுடைய உதவியாளர்கள் ஏன் கஞ்சா வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள கோர்த்து விடுறாரு. ஸோ இந்த வழக்கு வந்து அப்படியே தான் பெண்டிங்ல தான் இருக்கு. ஸோ இதுக்குமே வந்து காவல்துறை அடுத்து சிவியர் ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா, அந்த பேருந்து நிலையம் தொடர்பாக போலியான ஆவணங்களை வந்து தயாரித்து savukku Shankar பொதுவெளியில விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வந்து ஒரு வழக்கு இருக்கு. இந்த வழக்குமே வந்துட்டு சீரியஸான ஒரு வழக்கு தான். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பல வழக்குகள் அவர் மீது இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 வழக்குகள் நினைக்கிறேன். அதில் ஒரு வழக்கு போனாலுமே 8 வழக்குகள் எப்படினாலும் நிலுவையில் இருக்க தான் செய்யும். இவர் அதுக்கு பெயில் வாங்கி எல்லாமே பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு கூட ஒரு வழக்குல வந்து பெயில் கிடைச்சிருச்சு. அவருமே இன்னும் 6 வழக்குக்கு பெயில் வாங்கணும். அதெல்லாம் வாங்கினாதான் அவரே வெளியே வர முடியும். அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கர் இப்போதைக்கு வெளியே வருவாரா அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா 100% என்னால் சொல்ல முடியும். இப்போதைக்கு அவரால் வெளியே வர வாய்ப்பே கிடையாது. மிக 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 கடினமான ஒரு விஷயம். சவுக்கு சங்கரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது சில விஷயங்களையும் நம்ம சொல்லணும். என்ன விஷயம்னா, திமுக வந்து இந்த இடத்துல அவங்களுடைய ரோல் என்ன, சமூக வலைதளத்துல திமுக ஆதரவாளர்கள் இந்த வழக்கு தொடர்பாக என்ன எழுதுறாங்க அப்படின்றதை நம்ம பார்த்துருவோம். திரு G r swaminathan அவர்கள் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மிகவும் நல்ல மனிதர், மதிக்கக்கூடிய மனிதர், மதிப்பு மிக்க மனிதர். அவரு பல இடங்கள்ல வந்துட்டு சாமானிய மக்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறாரு. ஆனால் அவரை வந்து ஒரு RSS சித்தாந்தவாதி அப்படின்னு சொல்லிட்டு அவரை குறை சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இன்னும் இருக்கதான் செய்யுது. அதுல ஒரு கூட்டம் திமுகவிலே நிறைய கூட்டங்கள் இருக்காங்க. அதுல ஒரு கூட்டம் இப்ப கிளம்பியிருக்கு. அவங்க இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குண்டர் சட்டம் சவுக்கு சங்கர் மீது போடும்போது ஒரு பொதுவாக வந்து குண்டர் சட்டத்தை வந்து ஆட்கொணர்வு மனு போடுறாங்க, அதுக்கு எதிராக ஒரு மனு போடுறாங்க அப்படின்னா அந்த மனு வந்து கிட்டத்தட்ட லிஸ்ட் ஆகுறதுக்கு 4 வாரமாச்சும் மினிமம் ஆகும். சில பேருக்கு 8 மாதங்கள் வரைக்கும் போயிருக்கு. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இது போட்ட உடனே மறுநாளே வந்து விசாரணைக்கு வருதுன்னா எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. G r swaminathan அவர்கள் சவுக்கு சங்கரை காப்பாற்ற முயற்சிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் வந்து இப்ப இடையில வந்து ஒரு இதுல வந்து பேசியிருப்பாரு. இந்த அவருடைய ஆபீஸ்ல வேலை பார்த்த பையன் கார்த்திக், உங்களுக்கு தெரியும். அந்த பையனை கூட இப்போ ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, பண மோசடி வழக்கில் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவன் பையனுக்கு பெயில் கிடைச்சு அப்போ அவன் வந்து சவுக்கு மீடியாவிலேருந்து வெளியவே போயிட்டான். அந்த பையனை பத்தி பேசும்போது கார்த்திகை கூட நான் வந்து ரீசெண்டாக G r swaminathan அவர்கள்கிட்ட போய் சேர சொல்லி நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திரு G r swaminathan அவர்கள் அவர் வந்து ஒருத்தவனை ஒரு தனிநபரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வழக்கு வீசி தீவிரமாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது ஆக்சுவலி நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குண்டர் சட்டம் அப்படின்றது தவறான ஒரு நிலைப்பாட்டில் தான் நம்ம எல்லாரும் நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த குண்டர் சட்டத்தை நீங்க 4 வாரத்துக்கு அப்புறம் எடுத்தா என்ன, 2 மாதத்துல எடுத்தா என்ன, ஒரே மறுநாளே எடுத்து அது விசாரணை கொண்டு வந்து அந்த குண்டர் சட்டம் இல்லைன்னு சொன்னா நமக்கு தானே நல்லது. குண்டர் சட்டம் தவறு தானே உங்களுடைய நிலைப்பாடும். அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க ஏன் வந்து இப்ப திடீர்னு வந்துட்டு G r swaminathan அவர்களுக்கு எதிராக நீங்க பொங்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழதான் செய்யுது. சமுதாயத்துல வந்துட்டு தவறு செய்பவர்கள் மீது குண்டர் சட்டம் போடுறதுல நம்ம எந்த பக்கம் யாருமே வந்து காவல்துறையை குறை சொல்ல போறதே கிடையாது. இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், பல இடங்கள்ல வந்துட்டு கொள்ளை, கொலை, கற்பழிப்பு என்ன மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்பெல்லாம் ரீசன்ட் நியூஸ் எல்லாம் போட்டீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நியூஸ்ல வருது, எத்தனையோ கொலைகள் நடக்குது. இப்ப சமீபத்தில் நடந்த தீபக் ராஜா அவர்களுடைய மரணத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நடு ரோட்ல போட்டு அப்படி வெட்டிட்டு இருக்காங்க. ஸோ கொலை வந்து எங்கேயுமே குறையல, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் மீது விரைவா வந்து ஆக்ஷன்லாம் எடுக்க தான் செய்யுது காவல்துறை. அந்த மாதிரி நபர்கள் தொடர்ச்சியாக கொலை செய்யக்கூடியவர்கள், தொடர்ச்சியாக அந்த போதைப் பொருள், அதாவது கள்ளச்சாராயம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபடுறவங்க மீது குண்டர் சட்டம் போடுவதை நாம ஒருபோதுமே எதிர்க்கவே இல்லை. ஆனால் கருத்து சொல்பவர்களை உங்களுக்கு தெரியும், வள்ளுவரே சொல்லியிருக்காரு, இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் இருக்காரு. ஒரு மன்னனை வந்து பக்கத்துல இருந்துகிட்டு இப்ப நீ பண்றது சரி, நீ பண்றது தப்பு, நீ அப்படி பண்ணாத, நீ இப்படி பண்ண மாட்டிக்கிறவன்னு சொல்லிக்கிட்டு அவங்கள ஒருத்தவங்க குத்திக்கிட்டே இருந்தாதான் மன்னன் வந்து சரியா இருக்க முடியும். யாருமே இல்லைன்னா அந்த மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். யாருமே இல்ல கெடுக்கிறதுக்கு ஒரு ஆளே தேவையில்லை, அந்த மன்னனை கெட்டுருவான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய முப்பாட்டர் திருவள்ளுவரே சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ அவருடைய விஷயமே வந்து கருத்து சுதந்திரத்தை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. யாருனாலும் கருத்து சொல்லணும், அந்த கருத்து நியாயமானதா இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா இருக்கணும். சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை பத்தி பேசினது தவறு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம மறுக்க முடியாது. ஆளுங்கட்சியுமே இதுக்கு அது இல்லை நாங்கள் இப்பெல்லாம் பண்ணலைன்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. இப்ப இது ஒரு பாயிண்ட். ஸோ இன்னொரு பாயிண்ட், இது வந்து ஆக்சுவலி நம்மளோட சைட்ல இருந்து பார்க்குறோம். திமுக சைட்ல இருந்து ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா எல்லா பக்கமும் நம்ம ஆலோசனை பண்ணி பார்த்தோம்னா தான் சரியான ஒரு முடிவை நம்மளால எடுக்க முடியும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல 6 மாதம் சிறை தண்டனை பெற்ற சவுக்கு சங்கர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னார்னா, இனிமேல் வந்து நான் அந்த பெண்களை பத்தி இப்படி பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அப்படி நடந்துகிட்டாரா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறி. ஜி ஸ்கொயரை பத்தி அவர் வந்து தவறா பேசும்போது அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தும் போது நான் பேச மாட்டேன்னு சொன்னாங்க. மறுபடியும் மறுபடியும் பேசினாரு. இன்னுமே ஜி ஸ்கொயர் வந்து என்ன பண்றாங்கன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து அவர் மீது அந்த கேஸ் வந்து இன்னும் அவங்க வழக்கை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சவுக்கு சங்கர் அவர்கள் ஏற்கனவே நீதிமன்றத்திட்ட வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுத்ததை காப்பாற்ற முடியாதவர். இப்போ மட்டும் நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க பேச மாட்டீங்க, என்னென்ன பேசணும் என்னென்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுங்கன்னு கேட்குறீங்க. இதை காப்பாற்றுவாரா அப்படின்றது அவங்க கொஸ்டின் ஆக்கிறாங்க. இந்த கேள்வி நியாயமான கேள்விதான். ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் ஏற்கனவே பண்ண ப்ராமிஸை காப்பாற்றல, இப்போ பண்ற ப்ராமிஸை மட்டும் காப்பாற்றுவாரா அப்படின்றது சில கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ இதுக்கான பதிலை வந்துட்டு அவர் உண்மையாகவே வெளியே மனசு வருந்தி பேசுனது தப்புன்னு உணர்ந்து வெளியே வந்து பேசும்போது தன்னுடைய வார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக பேசினார்னா பார்க்குற எல்லாருக்குமே வந்து பிரச்சனை இல்லை. அவருக்குமே அவருடைய ஆதரவாளர்களுக்கும் அவருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரும் போய் வழக்கெல்லாம் தொடுக்க போறது கிடையாது. ஆனால் இவர் வந்து ஒரு மேடை ஒரு வீடியோ கிடைச்சிருச்சு, சேனல் கிடைச்சிருச்சு, உட்கார சேர் கிடைச்சிருச்சு, பேசுவோம் இஷ்டத்துக்கு பேசுவோம்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா இந்த மாதிரி வழக்குகள் தொடரதான் செய்யும். சரி, இது வந்து திமுகவோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ காமனா நம்மளோட என்னுடைய வியூ என்னன்றதை நான் சொல்லிடுறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கருத்து சுதந்திரம் வந்து அடிப்படை உரிமை தான். நம்ம யாருனாலும் கருத்து சொல்லலாம். அந்த கருத்துல வந்துட்டு நியாயம் இருக்கணும், அவதூறா இருக்கக்கூடாது. ஒரு தனிநபரை வந்துட்டு தப்பான முறையில தவறுதலா அவங்கள வந்து பேசவே கூடாது. அது நீங்க தெரிஞ்சு பேசினாலும் தப்பு தான், தெரியாம பேசினாலும் தப்பு தான். ஸோ இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க கருத்தை சொல்றீங்க அப்படின்னா அந்த கருத்து நம்ம நாட்டை முன்னேற்றத்துக்கான ஒரு கருத்தா இருக்கணும். இங்க தவறு செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை திருத்தக்கூடிய கருத்தா இருக்கணும். தவறு செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுடைய உண்மையான முகத்தை மக்களுக்கு வெளிப்படையா போட்டு காட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர உங்களுக்குள்ள ஒரு அஜெண்டா செட் பண்ணிட்டு இந்த அரசியல்வாதி எனக்கு பிடிக்கல, அதனால இந்த அரசியல்வாதி கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு நீங்க முடிவெடுத்து நீங்க அதுக்கான வேலைகளை பண்ணீங்க அப்படின்னா இது மிக மிக தவறு. உண்மையிலே அந்த அரசியல்வாதி வந்து ஒரு அயோக்கிய கெட்டவன், மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டான், அவன் வந்து மக்களை ஏமாத்துறான், சொன்ன அவன் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, ஃப்ராடுக்காரன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா ஆதாரங்களுடன் நீங்கள் அவர் மீது விமர்சனம் வைக்கலாம். அல்லது விமர்சனம் வைக்கும் போது இது நீங்க சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு கூட கேட்கலாம். ஆனா அவர் இந்த மாதிரி எந்த ஒரு விமர்சனமும் வைக்காம அவருடைய பர்சனல் லைஃப்ல, ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் பர்சனல் லைஃப் வேற வேற மாதிரி இருக்கும். எல்லாரோட பர்சனல் லைஃப் எடுத்து பார்த்தோம்னா கேவலமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% பேருடைய பர்சனல் லைஃப் வந்து அவங்களாலே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் ஒஸ்டாக தான் இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவங்களுடைய பர்சனல் லைஃப்பை தோண்டி எடுத்து அதை வந்து மக்கள் மத்தியில் காமிச்சிங்கன்னா இது பத்திரிகை சுதந்திரமே கிடையாது. ஆக்சுவலி இது கருத்து சுதந்திரமே கிடையாது. இது வந்து தனிநபர் தாக்குதலுக்குள்ள நீங்க வந்துடுறீங்க. ஓகே, அதே மாதிரி பெண்கள் வந்து இந்தியாவில் வந்துட்டு பெண்களுடைய நிலை வந்து முன்னாடி எப்படி இருந்தது, வெள்ளைக்காரங்க ஆட்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கு, இப்போ நம்மளோட ஆட்சியில் எப்படி, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு அப்படின்றது டிஃபரன்ஷியேட் பண்ணி நம்மளால பார்க்க முடியும். மிகவும் சமுதாயத்தில் நசுக்கப்பட்ட ஒரு மனித இனம் தான் பெண்கள் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்தாங்க. ஏன்னா அவர்கள் வந்து படிக்க விட மாட்டாங்க, எவ்வளவோ பிரச்சனைகள்ல அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு சமுதாயத்துல எல்லா பொசிஷன்லயும் வந்துட்டாங்க. ஆண்களுக்கு நிகராக பெண்ணும் வந்துட்டாங்க. ஆண்களை விட அதிகமாகவே உழைக்கக்கூடிய வர்க்கத்துல வந்துட்டு பெண்கள் வந்துட்டாங்க. ஆனால் அவங்க இன்னுமே சமுதாயத்துல ஏகப்பட்ட சிக்கல்களை மீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு நீங்க கடவுளாக தான் வழிபடணுமே தவிர, அவங்க மீது மிகவும் மரியாதையா இருக்கணுமே தவிர, ஒருவேளை ஒரு பெண் தவறு செய்தா கூட அதை நம்ம நாசுக்காக தான் சொல்லணுமே தவிர அவங்கள மட்டுப்படுத்துற மாதிரி, ஏன்னா நீங்க வந்து ஒரு பொண்ணை வந்துட்டு நீங்க இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறீங்கனாலே இந்த சமுதாயத்தோட பார்வையே எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான் அப்படின்ற. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்றது வந்து பொய்யெல்லாம் கிடையாது. இப்போ பொதுவாகவே வந்துட்டு ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னா, அந்த அக்கா வந்து ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இன்கேஸ் வந்து ஓடி போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணு சின்ன பொண்ணு மேலேயுமே சந்தேகம் வரும். அப்ப இந்த பொண்ணு அப்படி பண்ணிருமோன்ற ஒரு சந்தேகம் வரும். இதுதான் சமுதாயத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்வை. அப்ப நீங்க பொதுவா வந்து பெண் காவலர்கள் அப்படி பேசுனீங்கன்னா எல்லா பெண் காவலர்களையுமே எப்படி அவங்க ஃபேமிலியில பார்ப்பாங்க? மற்ற துறையில இருக்கக்கூடிய பெண்களை வந்து முன்னேறணும்னு நினைக்கிற பெண்களை எப்படி பார்ப்பாங்க? எத்தனையோ பெண்கள் வந்து முன்னேறதுக்காக கடுமையா உழைக்கிறாங்க. வீட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், அவங்க ஃபேமிலியை பார்க்கணும், அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்கணும், இப்போ சொசைட்டியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கணும், வேலை பார்க்குற இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்தையும் சமாளித்து அவங்க வேலை பார்த்து முன்னேறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ஸ்டேஜில் டக்குன்னு ஒரு செகண்ட்ல பேசிட்டு போயிடுறீங்க. அதனால எவ்வளவு பிரச்சனைகள் பின்னாடி வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய மாட்டேது. சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில் அனுபவிக்கிறது வந்துட்டு கஷ்டம், அவருக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை உருவாக்கலாம். அதை விட மிகப்பெரிய அளவில் மனதில் கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க பெண்கள் தான். ஸோ கருத்து சுதந்திரத்தை பற்றி நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து மிகவும் நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் சரியானதாக இருக்கணுமே தவிர அவதூறு பரப்புற மாதிரியோ பொய்யானதாகவோ ஒருத்தவங்க அவங்களுடைய கேரக்டரை அசோசியேட் பண்ற மாதிரியோ இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ ஃபைனலாக வந்து GR Swaminathan அவர்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த வழக்கில் வந்துட்டு குண்டர் சட்டத்துக்கு எதிராக ஒரு புள்ளி ஃபுல் ஸ்டாப் வைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வரையறைய வகுப்பாருன்னு நான் நம்புறேன். நன்றி.